பல நேரங்கள்ல திரும்ப திரும்ப சொன்னோம், இந்த வெள்ளை சர்க்கரை வேண்டாம், இந்த வெள்ளை சர்க்கரை எவ்வளவு ஆபத்து, உப்பை மிகப்பெரிய அளவுல குறைக்கணும், பால் அவசியம் இல்லை, மிகப்பெரிய அளவுல அந்த மைதா பரோட்டாக்கள் தேவையில்லைன்னு திரும்ப திரும்ப சந்து சந்தாக போய் பேசி கொண்டிருந்தோம். ஏன்னா அவ்வ அத்தனையுமே இந்த நோய் கூட்டங்களை உருவாக்குவதற்கான ஒரு சாத்தியமாக இருந்து கொண்டிருப்பதனால அந்த வகையில பல சாத்தியங்கள் இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி கிளைமேட் சேஞ்சில் ஒரு நல்ல உணவுக்கான தேடல் பெரிய அளவுல இருக்கு. நோய் கூட்டங்கள் பெருகி இருக்கும் போது நல்ல உணவுக்கான தேடல் பெருகி கொண்டே இருக்கிறது. என்னிடம் நோயராக வரக்கூடிய பல பேரும் கேட்கிறப்ப மருந்து ஒரு பத்து இருபது சதவீதம் எழுதும் போதே எண்பது சதவீதம் அவர்கள் கேட்பது மருந்துகள் ஒரு பக்கம் இருக்கு சார், என் குழந்தைக்கு என்ன கொடுக்கணும் நான் சாப்பிட்றதுக்கு, என் பிள்ளை அடிக்கடி சளி இருமல் பிடிக்குதான், சளி இருமல் பிடிக்காம இருக்கிறதுக்கு என்ன உணவு கொடுக்கலாம், இந்த கேள்விதான் தினம் தினம் நாம் சந்திக்கக்கூடிய பல்வேறு நோயர்களும் கேட்கிறது. என்னுடைய தகப்பனாருக்கு இப்படியான நோய் வந்திருக்கு, எனக்கு சர்க்கரை வரக்கூடாது, என் தாய்க்கு மார்பக புற்று வந்திருக்குது, என்னுடைய திணைப்பையும் கருப்பையும் நான் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்கு என்ன செய்யணும்? இந்த கேள்வி ஒவ்வொரு வீட்டிலும் கேட்கப்படக்கூடிய கேள்வி. அந்த கேள்விக்கான பதிலுக்கு தேடலுக்கு முதல் விஷயம் இந்த மாதிரி நல்ல உணவுகளை கொண்டு வருவதுதான். அதுல நம்ம விளைவிக்கக்கூடிய காய்கறிகள், கீரைகள், பழங்கள் எல்லாவற்றிலும் இப்படியான ஒரு சத்தான உணவுகளை எடுத்து வருவது மூலமாக ஒரு எதிர்கால சமுதாயத்தை நாம ரொம்ப அழகா காப்பாற்ற முடியும். ஏன்னா நம்ம நம்ம நாட்டில் இல்லாத வளம் இல்லை. இங்க இருக்கக்கூடிய எத்தனை காய்கறிகள், எத்தனை கீரை, எத்தனை பழம், வெளிநாட்டு காய்கறிகளையும் வெளிநாட்டு பழங்களுக்கும் ஒரு பெரிய அறிவியல் டேக் போட்டு இங்க விற்கிற மாதிரி நம்ம ஊர் காய்கறிகள்ல இல்லை. நான் பல நேரத்துல பார்த்திருக்கிறேன், கலிபோர்னியால இருந்து ஒரு பிளாக் பெரி, ப்ளூபெரி, அது காய்ந்த அந்த ப்ளூபெரி பிளாக்பெரிய ஒரு நூறு கிராம் டப்பாவை நானூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு சென்னையில ஒரு கடையில வாங்கிட்டு வராங்க. ஒரு நோயரை பார்ப்பதற்காக போன ஒரு குடும்பம் அதை நூ நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு டப்பால வாங்கிட்டு வராங்க. நான் பார்க்கிறேன், என்ன அப்படி பிளாக்பெரியில இருக்கு? அவன் பார்க்கிறான், சார் அதுல ஏகப்பட்ட டேட்டா, இணையத்தை தேடணும்னா ப்ளூபெரி பிளாக்பெரி அது புற்றுநோய்க்கு நல்லது, அதுல ஆந்தோசைனின்ஸ் இருக்கு, அதுல பினாலிக் காம்பவுண்ட்ஸ் கொட்டி கிடக்கிறது. அதே பினாலிக் காம்பவுண்ட், அதே ஆந்தோசைனின்ஸ் நம்ம ஊர் நவ்வா பழத்துல இருக்குங்க. நவ்வா பழத்தை வாயில போட்டா அந்த நாக்கெல்லாம் ஊதா நிறத்தில் ஆகிறது. அந்த ஊதா நிறம் கொடுப்பது ஆந்தோசைனின் தான். கருப்பு திராட்சை, திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய அந்த கருப்பு திராட்சை, பன்னீர் திராட்சை என்கிற கொட்டையுள்ள அந்த பன்னீர் திராட்சை, அதனுடைய விதையிலையும் அதனுடைய தொலியிலும் ரிசர்வெட்டால் அப்படிங்கிற பொருள் கொட்டி கிடக்குது. இப்ப அந்த பொருட்கள் தராததையா அந்த ப்ளூபெரியும் பிளாக்பெரியும் தரப்போகுது. அதை நான் குறைத்து சொல்லவில்லை, அது அந்த நாட்டுக்காரர்கள் அவர்கள் பயிரிட்டு அவர்கள் சாப்பிடட்டும். அப்ப நம் தோட்டத்துல நம்ம ஊரை சுத்தி இருக்கக்கூடிய பகுதியில எத்தனை கனிகள் இருக்கு. நம்ம நவ்வா பழத்துக்கு என்ன குறைச்சல், மாதுளம்பழத்துக்கு என்ன குறைச்சல், பப்பாளிக்கு என்ன குறைச்சல், கொய்யா எவ்வளவு சிறப்பான பழம். நாம் பல நாளும் அதை வந்து ரொம்ப ஒதுக்கி வச்சுட்டோம். என்னைக்காவது கொய்யாவை மிகச் சிறப்பாக டிசைன் பண்ணி பழக்கடைகளில் அடுக்கி வைத்திருந்ததை போன தலைமுறை பார்க்கல. அட்லீஸ்ட் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொய்யாவை பற்றிய ஒரு விழிப்புணர்வு வந்து கொஞ்சம் வைத்திருக்கிறார்கள்.
சிகப்பு கொய்யா அவ்வளவு சிறப்பானது. நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நியூட்ரிஷன் சொல்லி ஐசிஎம்ஆர் உடைய ஒரு உணவியல் கழகம் வந்து ஹைதராபாத்ல இயங்குது. தமிழகத்தை சேர்ந்த ஒரு மூத்த விஞ்ஞானி தான் அதை, அவர் நூறு வயது வயது இறந்து இப்பதான் இறந்து போனார். அந்த நூறு வயதை கொண்ட அந்த கோபாலனுடைய முயற்சினாலதான் அந்த நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நியூட்ரிஷன் வந்தது. அவர் அதுல ஒரு புத்தகம் போட்டாங்க. அந்த நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நியூட்ரிஷன் போட்ட புத்தகத்துல பழங்களில் மிகச்சிறப்பான பழம் என்று பட்டியலிட்டு சொன்னதுல ஸ்ட்ராபெரியோ ப்ளூபெரியோ பிளாக்பெரியோ வரல, கொய்யா தான் வந்துச்சு. இந்த சிகப்பு கொய்யால இருக்கக்கூடிய விட்டமின்கள், நார்ச்சத்து, அதுல இருக்கக்கூடிய பல்வேறு சத்துக்கள் வந்து எவ்வளவு தூரம் நல்லதுங்கிறத வச்சு ரேங்க் பண்ணி அவங்க வந்து சிவப்பு கொய்யாயை முன்னிலைப்படுத்தி சொன்னாங்க. நாம ஏன் தினம் கொய்யாப்பழம் சாப்பிடக்கூடாது? தினம் சில பேர் அன்னைக்கு ஒரு நாள் சொன்னாங்க, ஒரு நண்பர் வந்து என்கிட்ட ரொம்ப சொன்னார், சார் நீங்க எல்லாம் கொய்யா கொய்யான்னு பேசி கொய்யாலாம் ரொம்ப விலை கூடிருச்சு சார். என்ன விலை கூடிருச்சு? கொய்யாப்பழம் இன்றைக்கு என்ன ஒரு கிலோ ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறார்களா? இன்னைக்கும் கொய்யாப்பழம் அதிகபட்சம் ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய் தான் வருது. நான் வேதனைப்படுகிறேன். கொய்யாப்பழம் நூத்தம்பது ரூபாய்க்கு வரட்டுமே, வாஷிங்டன் ஆப்பிள் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கும் போது நம் கொய்யாப்பழம் ஏன் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்க கூடாது? நமக்கு வந்து நம் நாட்டு பழங்கள், நம் நாட்டு காய்கறிகள் மீது எப்போதுமே ஒரு மதிப்பு குறைவு இருந்து கொண்டே இருக்கு. நண்பர்களே, நாம் அத்தனை பேரும் செய்ய வேண்டிய விஷயம் ரெண்டு மூணு விஷயம். ஒண்ணு, மிகச்சத்தான கனிகளை நாம் வந்து எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய அளவுல உற்பத்தியை பெருக்கணும். ஏன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், சிறுதானியங்களை பத்தி பேசி பேசி சிறுதானியத்தினுடைய பயன்பாடு கொஞ்சம் கூடியிருக்கு. ஆனா சிறுதானியத்துல இன்னைக்கு வெறும் பத்து பதினைந்து சதவீதம் தான் தமிழகம் உற்பத்தி பண்ணுகிறது. எண்பத்தஞ்சு சதவீதம் பக்கத்து மாநிலங்கள்ல இருந்தா வருது. ஏன்னா மானாவாரிங்கிற ஒரு நிலையே இல்லை இங்க. வந்து எத்தனை முன்னாடி மானாவாரி பயிர் என்று ஒரு கூட்டம் இருந்துச்சு. இப்போ வந்து ஆயிரத்தி ஐநூறு அடி வேணாலும் அடிச்சு கீழ இருந்து தண்ணி எடுத்து அதில் வணிக பயிர் பண்ணுவதுதான் ஒரு புத்திசாலித்தனம் என்று விவசாயம் கொண்டு போயிடுச்சு. அப்போ நம்ம வந்து வணிக பயிர்களுக்கு கொண்டு வர்ற மாதிரி நிறைய இது மாதிரியான சிறு சிறு பயிர்கள், பழங்கள், காய்கறிகள் கொண்டு வரணும். இது முதல் விஷயம்.